பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைய தினம் சட்டமன்றத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு குறித்து பேரவையில் விவாதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன். அந்த கோரிக்கையின்படி திருச்சி மாநகருக்கு உட்பட்ட துறையூர் பகுதி மண்டலம் 5 கீழ் வரும் 10வது வார்டில் சின்னப்பன் தெரு, பணிக்கன் தெரு, நெசவாளர் தெரு, காமாட்சியன் தெரு, கலைஞர் தெரு, கலைஞர் நகர் உட்பட்ட இடங்களில் கழிவு நீர் குடிநீரோடு கலந்து வந்த காரணத்தினால அங்கே இருக்கின்ற மக்கள், அந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் அந்த நீரை பருகிய காரணத்தினால் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். 4 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இது குறித்து அரசனுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வந்தேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் குடிநீரில் கழிவுநீர் கலக்கவில்லை, அதனால் இறப்பில்லை என்ற விவரங்களை தெரிவித்தார்.
ஒயிட் ஒயிடு வைங்க.
அதோடு
ஈஸ்வரமூர்த்தி அண்ணா.
இந்த கழிவுநீர் குடிநீர் கலந்த காரணத்தினால் சுமார் 15 நாட்களாக இந்த பகுதியில் இந்த நீரைத்தான் அந்த பகுதி மக்கள் பருகி வருகிற குடித்து வந்திருக்கின்றார்கள். இது குறித்து அந்த பகுதியில் இருக்கின்ற மாநகராட்சி அதிகாரிகளிடத்திலும் தெரிவித்திருக்கின்றார்கள். கழிவுநீர் குடிநீரோடு கலந்து வருகிறது, இதை சரி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தும் மாநகராட்சி அதிகாரிகள் அதை கண்டுகொள்ளாத காரணத்தினால் இன்றைய தினம் 4 பேர் உயிர் நீத்திருக்கின்றார்கள். 50க்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனை சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். 5 பேர் அவசர சிகிச்சை பிரிவிலே சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். மாண்பு அமைச்சருடைய பதில், அந்த நகராட்சிக்கு மாநகராட்சிக்கு அருகில் நடந்த திருவிழா, அங்கே சித்திரை தேர்விழா நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அந்த சித்திரை தேர்விழாவிலே பிரசாதம், உணவு மற்றும் மோர், குளிர்பானங்கள் வழங்கப்பட்டதாகவும் அதை பருகி காரணத்தினால் அவர்கள் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு இறந்திருக்கின்றார்கள். அதோடு அவர்களது ஒத்துக்காத காரணத்தினால் ஒவ்வாத பிரச்சனை காரணமாக அவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதாக தகவலை கொடுத்திருக்கின்றார். நாங்கள் கேட்பதெல்லாம், அந்த சித்திரை தேர் விழாவுக்கு இந்த பகுதி மக்கள் மட்டும்தான் சென்றார்களா? பல்வேறு ஊர்களில் இருந்து இந்த சித்திரை தேர் விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் இந்த உடல்நிலை சரியில்லை என்று எந்த மருத்துவமனையிலும் சேர்க்கப்படவில்லை. இந்த குறிப்பிட்ட பகுதியில், உறையூர் பகுதியில் தான் இந்த 4 தெருவில் இருக்கின்ற மக்கள் இந்த கழிவு நீர் கலந்த குடிநீரை பருகிய காரணத்தினால் இன்றைக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனை சிகிச்சை பெற்று வருகிறார்கள். ஆனால் அதையெல்லாம் மறைத்து மாண்பு அமைச்சர் பதில் கண்டிக்கத்தக்கது. சித்திரை தேர் விழாவுக்கு அந்த பகுதியில் இருக்கின்ற ஆயிரக்கணக்கான மக்கள் அதில் போய் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே கொடுத்த பிரசாதத்தை, குளிர்பானத்தை, மோரெல்லாம் குடித்திருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. இந்த பகுதி மக்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படுகின்றது. இதை இந்த அரசு மறைத்து தவறான செய்தி வெளியிட்டது, இது கண்டிக்கத்தக்கது. இதே போல 2024ஆம் ஆண்டு 4ஆம் தேதி சென்னை பல்லாவரம் அடுத்த மலைமேடு பகுதியில் குடிநீர் கழிவுநீர் வந்து கலந்து வந்தனால 30 பேர் வாந்தி திடீர் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு 3 பேர் இருந்தனர். அப்பொழுது அந்த பகுதியை சேர்ந்த அமைச்சரும் இதே கருத்தை தான் சொன்னார். வேண்டுமென்றே திட்டமிட்ட அந்த அரசாங்கம் அந்த ஆட்சி, அவருடைய ஆட்சியில் நடைபெற்ற சம்பவங்களை மறைப்பதே கொள்கையாக வைத்திருக்கின்றது. இது கண்டிக்கத்தக்கது. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கழிவு நீர் குடிநீரோடு கலந்து வந்த காரணத்தினால்தான் அதை குடித்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மக்கள் புகார் செய்தும் மாநகராட்சி அதிகாரிகள் இதில் கழிவுநீர் குடிநீர் கலப்பதை சரி செய்யாத காரணத்தினால் இன்றைக்கு இந்த நிலைமைக்கு மக்கள் ஆளாகிறார்கள். அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அதோட நீங்க பார்த்தீங்கன்னா இன்னும் சட்டமன்றத்தில் இதெல்லாம் குறித்து பேசிக்கிட்டு இருக்கும்போது முதலமைச்சர் சில கருத்துக்களை சொல்றார். இன்றைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மானிய கோரிக்கை நீட் தேர்வை பற்றி சொல்றார். இதை நீட்டு பல முறை விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்குது. இப்படி தொலைக்காட்சி வாயிலாக கொடுக்கப்பட்டது, பத்திரிகை வாயிலாக கொடுக்கப்பட்டது, சட்டமன்றத்திலையும் நான் இது குறித்து பேசியிருக்கிறேன். இந்த நீட் 2010 டிசம்பர் 21ஆம் தேதி நோட்டிபிகேஷன் வெளியிட்டாங்க. அப்பொழுது மத்தியில் காங்கிரஸ் தலைமையில் கூட்டாட்சி, திமுக மத்திய அமைச்சராக இடம்பெற்றிருந்தது. அதுவும் திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற திரு காந்தி செல்வன் அவர்கள் மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சராக இருந்த பொழுதுதான் இந்த நீட் தேர்வுக்கே ஒப்புதல் கொடுக்கப்பட்டு மத்திய அரசாணை வெளியிடப்பட்டது. ஏதோ அதிமுக ஆட்சியில் வந்து அதிமுக இருக்கும்போது தான் வந்தது என்ற ஒரு தவறான செய்தி தொடர்ந்து முதலமைச்சரும் அமைச்சர்களும் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது நாட்டு மக்களுக்கே தெரியும். இது கொண்டு வந்தது காங்கிரஸ் திமுக. ஏன் இளைஞர்கள் பாதிப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா? மாணவர்கள் பாதிப்பான்னு தெரியாதா? கொண்டு வந்தது இவர்கள். அதை தடுப்பதற்கு நாங்கள் கடுமையான முயற்சி எடுத்தோம்.
ஆனால் முடியவில்லை, நீதிமன்றம் சென்று விட்டது. அதனால் இந்த நீட் தேர்வு அதிமுக ஆட்சியிலே நடைமுறைப்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. இருந்தாலும் தொடர்ந்து மத்திய அரசோடும் நீதிமன்றத்திலும் நாங்கள் இதை வலியுறுத்தி கொண்டே இருந்தோம், நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு. ஆனால் கொண்டு வந்தது திமுக, தடுத்து நிறுத்துவதற்கு முயற்சி செய்தது அதிமுக. அது மட்டுமல்ல, தேர்தலில் 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வை ரத்து செய்வோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு முதலமைச்சர் என்னங்கிறாரு? நாங்க இந்தியா கூட்டணியில் அங்கம் வச்சிருந்தோம், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்திருந்தா ரத்து செய்வோம்னு சொல்றாரு. இதை ஏன் முதல்ல 2010 கொண்டு வரும்போதே ஏன் ரத்து செய்யல? அப்ப ரத்து செஞ்சிருக்கலாம்ல. அப்போ காங்கிரஸ் ஆட்சி தான் இருந்தது, கூட்டாட்சி தான் இருந்தது. அப்ப ரத்து செஞ்சிருந்தா இவ்வளவு உயிரை நாம் இழந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அதோட இன்னும் சொல்றார், எப்ப பார்த்தாலும் திமுக காரரும் திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கட்சியெல்லாம் அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி, அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி. எல்லா அறிக்கையும் கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த அறிக்கை விடுவாங்க, விடுதலை சிறுத்தை கட்சி சேர்ந்த அறிக்கை விடுவாங்க. இன்னைக்கு முதலமைச்சர் இப்படி துடி துடிக்க பேசுறார். ஏங்க நாங்க கூட்டணி வச்சா நீங்க ஏங்க பதறீங்க? முதலமைச்சர் சட்டமன்றத்துல ஏன் கோவப்படுறீங்க? நீங்க ஏன் பயப்படுறீங்க? அதிமுக யாரோடாலும் கூட்டணி வைப்போம், அது எங்களுடைய விருப்பம், எங்களுடைய கட்சி. எங்களுடைய கட்சி நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது 2026 சட்டமன்ற பொது தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். ஒவ்வொரு கட்சியும் வெற்றி பெற வேண்டும் தான் கூட்டணி வைக்கிறீங்க. நீங்க எப்ப பார்த்தாலும் பலம் வாய்ந்த கூட்டணி, பலம் வாய்ந்த கூட்டணி நீங்க சொல்றீங்களே, அது மாதிரி நாங்களும் அதிமுகவும் பலம் வாய்ந்த கூட்டணியை 2026 சட்டமன்ற தேர்தல் அமைப்போம், நிச்சயமாக வெற்றி பெறுவோம். ஆனா முதலமைச்சர் இப்படி ஆதங்கப்படுவது, இப்படி அதிர்ந்து போய் பேசுவது பார்க்கின்ற பொழுது பயம் வந்து விட்டது. அதிமுக கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டால் ஆட்சி மாற்றம் ஏற்படும், திமுக ஆட்சி இழக்கும், அதிமுக ஆட்சி வரும் என்று அவர் மனதிலே வந்த காரணத்தில்தான் அந்த வெளிப்பாடு பார்க்கப்படுகிறது. சட்டமன்றத்திலே நேருக்கு நேர் பார்த்தேன், அவர் பதற்றப்படுறதை பார்த்தேன், அவருடைய பேச்சிலிருந்து வர வார்த்தைகளை பார்த்தேன். அதிமுக பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்றப்பட வேண்டும் என்று ஒத்த கருத்துடைய கட்சிகள்லாம் ஒன்றாக இணைத்து வாக்குகள் சிதறாமல் நாங்கள் கூட்டணி அமைப்போம். நிச்சயமாக 2026 சட்டமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணியை வீழ்த்துவோம். அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும், அதிமுக ஆட்சி அமைக்கும். அதோட இன்னொன்னு திரு கருணாநிதி அவர்கள் பாரதிய ஜனதாவோட கூட்டணி அமைக்கும் போது 99 அமைக்கும் போது ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். ஊழலை விட மதவாதம் என்பது கொடுமையானது அல்ல. திரு கலைஞர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்கின்ற பொழுது அவர் சொன்ன கருத்து ஊழலை விட மதவாதம் என்பது கொடுமையானது அல்ல அப்படின்னு அவர் கருத்து சொல்லியிருக்கிறார். அதோட 16/4/1999 முரசொலி மாறன் பேச்சு நாடாளுமன்றத்தில் அவர் பேசியிருக்கார். நெருக்கடி நிலையின் போது எமர்ஜென்சி நாங்கள் திமுக காங்கிரஸை விட்டு விலகிவிட்டோம். இப்போது நாங்களும் ஜனசங்கம் பாரதிய ஜனதா உறுப்பினரும் மார்க்சிஸ்ட் தோழர்களும் சிறையில் தோழர்களானோம். காரணம் எதுவாக இருந்தாலும் எங்களுடைய நீண்டகால அரசியல் வரலாற்றில் நாங்கள் அனைவரும் ஒதுக்கப்பட்ட மக்களுக்காகவும் சிறுபான்மை மக்களுக்காகவும் ஆதரவு அளித்து பாதுகாப்பு வந்திருக்கிறோம் என்று அவர் பேசியிருக்கிறார். அதுக்கு அடுத்தது 23/6/1999 முரசொலி கட்டுரையில் திமுகவினருக்கு அந்த கட்டுரையில் தெரிவிக்கப்பட்ட கருத்து, சிறுபான்மை மக்களிடம் பாரதிய ஜனதா கட்சியை பற்றி ஒரு சந்தேகத்தை ஒரு சிலர் உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள் என்பது உண்மைதான். பொய் பிரச்சாரம் செய்கின்றார்கள். அதற்கு ஈடு கொடுத்து அதை முறியடிக்க வேண்டிய பொறுப்பு திமுக இளைஞர்களுக்கு ஆகிய உங்களுக்கு உண்டு என்று தெரிவிச்சிருக்கார். அப்பெல்லாம் பாரதிய ஜனதா இவர்களோடு இணைந்து பணியாற்றுகின்ற பொழுது இனிச்சுது, இப்போ கசக்குதா? 1999 திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி போட்டு வெற்றி பெற்று அங்கே மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க. அப்பொழுது திரு முரசொலி மாறன் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு ஒரு வருட காலம் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வந்தார். அப்பொழுது இலாக்காலா மந்திரியாக வச்சிருந்தாங்க. அப்பெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி இவர்களுக்கு நல்ல கட்சியாக தென்பட்டது. இப்பொழுது அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட கூட்டணி வச்சா ஏன் வைக்கிறேன்னு கேள்வி கேட்கிறார் முதலமைச்சர். எப்பொழுதும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சாதகமாக இருந்தால் அதை பாராட்டுவாங்க, அவளுக்கு பாதகமாக இருந்தால் அதை எங்கள் மீது பலி சுமத்துவாங்க. இதுதான் வாடிக்கை.
11 மெடிக்கல் காலேஜுக்கு நீங்க ஒத்துக்கிட்டதுக்கே காரணம் நீட்டுக்கு வந்து ஒரு டீலிங் உங்களுக்குள்ள இருந்துன்னு சொல்லி முதலமைச்சர் உள்ள பேசியிருக்காரு.
என்ன எல்லாம் டீலிங் உண்டு. திராவிட முன்னேற்ற கழகம் எப்போ டீலிங் உண்டு? எப்படின்னா மேலே ரெய்டு நடந்துட்டு இருந்தது, கீழ்த்தளத்தில் அறிவாலயத்தில் மேல் தளத்தில் ரெய்டு, இன்கம் டேக்ஸ் ரெய்டு, கீழ்த்தளத்தில் கூட்டணி அமைச்சிட்டு இருந்தாங்க. அது அவர்களுக்கு பொருந்தும்.